அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொளியில் சந்திப்பதை ஏற்று மகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய தினம் நம்முடைய யூடியூப் சேனல் ஒரு முக்கியமான வீடியோவை பதிவேற்றம் செய்திருப்போம். வாய்ஸ் ஆஃப் அனுஷான் கைது என்ற ஒரு வீடியோவாக அது அமைந்திருக்கும். நான் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய யூடியூபர் அது சம்பந்தமான வீடியோக்களை பதிவேற்றம் செய்திருந்தார்கள். வாய்ஸ் ஆஃப் அனுஷானுக்கு சார்பாக குரல் கொடுத்திருந்தார்கள். எல்லோருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நாம் எல்லோருமே ஒரு முக்கியமான விஷயத்தை மைண்டில் வச்சு தான் பேசியிருந்தோம், வீடியோக்கள் பார்த்திருந்தோம், வீடியோக்கள் பதிவேற்றம் செய்திருந்தோம். என்ன விடயம்? வாய்ஸ் ஆஃப் அனுஷான் நல்ல விடயம் செய்தும் ஏன் கைது செய்யப்பட்டார் என்ற விடயம்தான் எல்லோருடைய மைண்ட்லையும் இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கின்றது. இப்பொழுது அதற்கு எதிராக இன்னொரு தரப்பால் பேசப்படுகிறது. அது என்ன விடயங்கள் என்று பார்ப்பதற்கு முதல்ல இன்னும் ஒரு முக்கியமான விஷயங்களை பற்றி பேசுவோம். வாய்ஸ் ஆஃப் அனுஷான் என்றால் யார் உங்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஹெல்பிங் வீடியோ செய்யக்கூடிய ஒருத்தர், ஹெல்பிங் வீடியோ செய்தவர் ஒருத்தர் இப்பொழுது அவருடைய கேட்டகரியை மாற்றி கொண்டு வெவ்வேறு வீடியோக்களை செய்து கொண்டிருக்கின்றார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்து சென்றிருந்த ஒருத்தர் விபத்துக்குள்ளாகியிருந்தார். அவரை உடனடியாக அனுஷனுடைய முயற்சியில் அவருடைய சொந்த வாகனத்திலேயே வைத்தியசாலை, அதாவது வாழைச்சேனை வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றிருந்தார். அவ்வளவு சீக்கிரம் யாரும் செய்யக்கூடிய உதவி அல்லாது, நிச்சயமாக எல்லோரும் பார்த்து கடந்து செல்லக்கூடிய விடயம்தான் அந்த விடயம். ஏன்னு சொன்னாக்கா விபத்துக்குள்ளானவர்களை உடனடியாக வைத்தியசாலையை கொண்டு செல்வதற்கு யாரும் விரும்புவதில்லை. ஏனென்றால் அதுக்கு பின்விளைவுகள் அதிகமாக இருப்பதாக அச்சம் கொண்டு அதை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் அதெல்லாம் மீறி அனுஷான் செய்த ஒரு நல்ல விஷயம், சமூகத்துக்கு ஒரு முன்மாதிரியாக நடந்து கொண்டிருந்தார், வரவேற்கத்தக்கது. வைத்தியசாலைக்கு அழைத்து சென்ற போதிலும் வைத்தியர்களால் கவனிக்கப்படவில்லை என்பது மிகப்பெரிய கவலையாக இருந்தது. தாமதமாகிக் கொண்டே இருந்தது. அதுக்கப்புறம் மனுஷன் கேட்கிறார், டாக்டர் கொஞ்சம் பாருங்களேன்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு வைத்தியர்கிட்ட வந்த பதிலை பார்த்தேன்னு சொன்னாக்க மிகவும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத பதிலாக காணப்பட்டது. நான் என்ன சும்மாவா இருக்கிறேன், நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்னு சொல்லி கேட்கிறார். நிச்சயமாக இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத பதில். இருந்தாலும் ஏன் அனுஷன் கைது செய்யப்பட்டார் என்ற விஷயத்தை இப்போ எழுப்பப்பட்டிருக்கின்றது. அனுஷன் அனுமதியின்றி வைத்தியசாலைக்குள் வீடியோ எடுத்தார் என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இது சமூகங்களுக்கு மத்தியில் பேசப்படுகின்றது. இவ்வாறான ஒரு விடயத்தை தான் வைத்தியர்களாலும் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அனுமதியின்றி ஒரு யூடியூபர் வைத்தியசாலைக்குள் வீடியோ எடுத்தார் என்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் அனுஷன் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அனுமதியின்றி வீடியோ எடுத்திருந்தால் நிச்சயமாக அது தவறு. அதுக்கு எதிராக சட்டம் அவருடைய கடமையை செய்யும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யாராக இருந்தாலும் அதுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அனுமதியின்றி எடுத்திருந்தால். எந்த ஒரு யூடியூபருக்கும் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம்தான், எல்லோருக்கும் தெரியும். எடுத்ததுக்கு பின்னால் சொல்ல முடியாது, உண்மையிலேயே எனக்கு இந்த சட்டத்திட்டங்கள் தெரியாமல் நான் எடுத்துட்டேன்னு சொன்னால் அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அது தெரியாமல் எந்த ஒரு யூடியூபருக்கும் யூடியூப் சேனல் செய்ய முடியாது. முக்கியமாக வைத்தியசாலைகளாக இருக்கட்டும், நீதிமன்றங்களாக இருக்கட்டும், நீதிமன்ற வளாகங்களாக இருக்கட்டும், போலீஸ் நிலையங்களாக இருக்கட்டும், பொது வழிகளில் உதாரணத்துக்கு நாம் விளாக் வீடியோ செய்கிறன்ற பேரில் ரோட்டில் போகிறவங்களை காண்பிக்கிறது சட்டப்படி குற்றம். எப்பயாவது அவர்கள் அந்த வீடியோவை பார்த்து என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய முகத்தை இவருடைய வீடியோவில் காண்பிச்சிருக்கிறார்னு சொல்லி அவருக்கு நமக்கு எதிராக போலீசில் முறைப்பாடு செய்தால் அதுக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும். குழந்தைகளை காண்பிக்கின்றார்கள். குழந்தைகளை காண்பிக்கின்ற பொழுது நிச்சயமாக பெற்றோர்களுடைய அனுமதியின்றி குழந்தைகளுடைய முகத்தை காண்பித்தால் அது சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். சட்டத்துக்கு எதிரான ஒரு செயல் அது. பெற்றோர்களுடைய அனுமதியோடு குழந்தைகளுடைய முகங்களை காட்டலாம், அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. சார், இவ்வாறான நிறைய சட்டத்திட்டங்கள் யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றது. யூடியூப் மட்டும் இல்லாமல் நிறைய சட்டத்திட்டங்கள் இலங்கை சட்டத்திலேயும் இது அடங்கி இருக்கின்றது. சார், இதெல்லாம் தெரியாமல் எந்த ஒரு யூடியூபரும் இயங்க மாட்டார்னு நான் நம்புகிறேன். இருந்தாலும் அனுஷன் செய்தது ஒரு நல்ல உதவி. அதே நேரத்தில் சட்ட சிக்கலில் மாற்றிருக்கின்றார். உண்மையிலேயே இவர் ஒரு வேளை தெரிஞ்சு பண்ணினாரோ தெரியாமல் பண்ணாரோ நமக்கு தெரியலை. அவர் வெளியே வந்து அவருடைய வாயாலேயே உண்மையான விஷயங்களை சொல்லுவார். அந்த நேரத்தில் நமக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். இருந்தாலும் நிச்சயமாக அனுஷன் கூடிய சீக்கிரம் வெளியே வர வேண்டும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். அதே நேரத்தில் இது மிகப்பெரிய ஒரு 7 நாளோ 14 நாளோ அல்லது ஒரு மாதமோ 2 மாதமோ போடக்கூடிய பெரிய குற்றம் அல்ல. நான் நினைக்கிறேன் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் செய்கின்ற பொழுது கூட சில வேளை அனுஷன் இன்றைக்கு வெளியே வந்திருக்கலாம். அவ்வாறான ஒரு சாதாரண ஒரு குற்றச்செயல் தான். இருந்தாலும் இது சட்டம் தன்னுடைய கடமையை செய்துவிட்டது. பார்க்கலாம், அனுஷனுக்கு கூடிய சீக்கிரம் மனுஷன் வெளியே வர வேண்டும் என்று சொல்லி நம்முடைய யூடியூப் சேனல் சார்பாகவும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அதே நேரத்தில் அனுஷன் செய்தது நல்ல விடயம். ஆனால் வைத்தியர் எதிராக, அதாவது ஒரு பொறுப்பில்லாத பதிலை மக்களுக்கு வழங்கியிருக்கின்றார். அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கின்றது. எமது நாட்டில் ஆரம்ப காலங்களிலிருந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் சட்டம் எல்லோருக்கும் ஒன்றுதான் என்ற ஒரு விடயம். ஆனால் அனுரகுமார திசாநாயக்க ஆட்சியேற்றத்துக்கு பின்னால் இது அமல்படுத்தப்பட்டிருக்கின்றது. சட்டம் அனைவருக்கும் ஒன்றுதான் என்ற ஒரு விடயம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வைத்தியருக்கு எதிராக ஒரு நாள் நிச்சயமாக அதுக்கான சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும், பொறுப்பில்லாத பதிலை கூறியமைக்கு. அதே நேரத்தில் அனுஷன் செய்ததும் தவறுதான். அனுஷன் என்ன செய்தது தவறுன்னு சொன்னால், அனுமதியின்றி அவர் வீடியோ எடுத்திருந்தால் அது நிச்சயமாக தவறு. அதுக்காகத்தான் அவரை கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற விஷயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலைப்பாடு இருக்கின்றது. சரி, பார்க்கலாம். இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாக்க மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொலியோட சந்திப்போம். அதுவரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.